சார் காலை வணக்கம். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த இந்த குரூப் டூ அண்ட் டூ ஏவோட ப்ரிலிம்ஸ்க்கு ஆன்சர் கீ விட்டுருக்காங்க. உங்களை எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், இதில் எதுவும் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கீ சேலஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கான ஆப்ஷனும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரியான சோர்ஸ், புக் சோர்ஸ் கொடுத்து கீ சேலஞ்ச் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஏதோ ஒரு மாற்றங்கள் இருந்தால் மே மேக்ஸாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, சரியான ஒரு புக் சோர்ஸ் கொடுத்து கிளைம் பண்ணலாம். கண்டிப்பாக கீ சேலஞ்ச் பண்ணிங்கன்னா டோட்டலாக ஆன்சர் கீ மாறும். ஓகேங்களா? அது சேலஞ்ச் பண்ணுறவங்க மட்டும் தான் மாறும் அப்படின்லாம் கிடையாது. யாரோ ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணாலே டோட்டலாகவே TNPSC அந்த கீ சேலஞ்சுக்கு எடுத்து மாற்றிடுவாங்க ஃபைனல் ஆன்சர் கீழே. ஓகேங்களா? ஸோ பார்த்துருவோங்க. ஏதோ கீ சேலஞ்ச் இருந்தால் சேலஞ்ச் கொடுங்க. ஓகேங்களா? சரிங்க சார். அதுக்கப்புறம் சார், இந்த அப்பாவி என்னும் தமிழ் சொல், சாரி, அப்பாவி என்னும் சொல் பிழை எனில் அச்சொல்லின் திருத்த சொல்லை காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வேர்க்குருவை அப்படின்றது சொல்ல கூட வேர்வைக்கு என்ன அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி சொல்ல எங்கே சார் இருக்குது அப்படின்னு அதுக்கு ஒரு P D F இருக்குது. ஓகேங்களா? அந்த P D F இதுக்கு தலைய தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்பாவி என்னும் சொல் பிழை எனில் அச்சொல் திருந்த சொல்ல எது அப்படின்னா அற்பாவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த வேர்க்குரு என்னும் சொல்லின் பேச்சு வழக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வேர்க்குரு அப்படின்றதா இதற்கு பேச்சு வழக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அதாவது பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு சொல்லி நமக்கு சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ படிக்க வேண்டிய சோர்ஸ் கொஞ்சம் தள்ளி நம்ம போய் படிக்கணும். அதான் சொல்கிறேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் சொல்லியிருப்பேன். TNPSC சிலபஸ் கொடுத்துருக்காங்க. சிலபஸை தாண்டி அவங்க கொஷின் ஃப்ரேம் பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? அதை படிக்க வேண்டிய சோர்ஸை தான் அவங்க தாண்டி போக சொல்லியிருக்காங்க. இது இத்தனை நாள் வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்ஸை நம்பி படிச்சுட்டு இருந்தோம். ஸோ இனி வரும் காலங்களில் ஸ்கூல் புக்கை நம்பக்கூடாது அப்படின்றது ஒரு முன்னுதாரணமாக நடந்து முடிந்த குரூப் ஃபோருக்குமே அப்படி தான் இருந்தது. இப்போ குரூப் டூவும் அதே தான் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் அவுட் ஆஃப் சோர்ஸு எந்தெந்த புக்லேருந்து எடுக்கிறாங்கன்றதை ரெஃபர் பண்ணி படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த தமிழ் சொல்லுக்கு இணைய, இது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்றது அந்த தமிழ் சொல் அகராதி அகரமுகலி திட்டை அந்த உடைய பா புத்தகத்தை நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வாங்க அதையும். ஓகேங்களா? அதே மாதிரி இதுவும் ஒரு P D F கொடுக்குறேன் பாருங்கள். நம்ம உங்களுக்கு காட்டுறேன் இருங்க ஒரு நிமிஷம். இதாங்க இது கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் இருக்காங்களா அந்த டிபார்ட்மெண்ட் வந்து வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அவங்க வெளியிடக்கூடிய கவர்மெண்ட் மெட்டீரியல். ஓகேங்களா? இதுலேருந்து கொஷின் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இதையும் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். எப்பயுமே கவர்மெண்ட் மெட்டீரியல் படிக்கணும். ஏன்னா ஓரெழுத்து ஒரு மொழிலாம் கவர்மெண்ட் மெட்டீரியல் தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கிறத மட்டும் படிச்சுட்டா மட்டும் நம்மளால் இனி வரும் காலங்களில் ஓரெழுத்து ஒரு மொழி அட்டன் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் அதை தாண்டி நம்ம அந்த கவர்மெண்ட் மெட்டீரியலையும் ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. இதை நான் ஆல்ரெடி குரூப்லேயும் போட்டிருக்கேன் இந்த P D F. ஓகேங்களா? இல்லை மறுபடியும் கூட உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் சிலபஸ் வைஸ் டாபிக் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எதிர்ச்சொல், பிரித்தெழுதுக, பொருந்தா சொல், சந்திப்பிழை, ஒருமை பன்மை, பிழை நீக்கிய தொடர், வலுவு சொற்கள். ஓகேங்களா? எல்லாமே இருக்குது இதில். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு அந்த பார்ட்டியை மட்டும் எடுத்துக்கோங்க. பொருந்தா சொல் இதில் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஜீரோ அந்த இதில் வலுவு சொற்களும் திருத்தங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு வலுவு சொற்களும் திருத்தங்களும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், கடக்கால் அப்படின்னா கடைக்கால், குடக்கூலி அப்படின்னா குடிக்கூலி, முயற்சித்தார் அப்படின்னா முயன்றார், வண்ணாத்தி பூச்சினா வண்ணத்து பூச்சி. ஸோ இதெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு தெரியும். ஒரு டைம் படிச்சிட்டிங்களாவே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சார் நிறையா படிக்கணும் அப்படின்லாம் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஒரு சில பேர் கமெண்ட் கேட்டால் எவ்வளோ சார் படிக்கிறது அப்படின்ட்டு. சார் இதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இருந்தாவே போதும், வாசித்து விட்டாவே போதும், உங்களுக்கு ஈஸியாக தெரிய வந்துடும். ஓகேங்களா? ஒன்ஸ் ஒரு டைம் படிச்சிருந்தாவே நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க. இந்த புண்ணாக்கு அப்படின்னா த- பின்னாக்கு, கோர்வை என்றது தப்பு, அதுக்கு என்ன கோவை அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? தலைகாணி அப்படின்னு சொல்லுவாங்க, தலையணை. இங்கே இருக்குது பார்த்தீங்களா வேர்வை அப்படின்றது வேர்வை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதேமாதிரி அலமேலு மங்கைனா அலர்மேல் மங்கைன்னு சொல்லணும். ஓகேங்களா? பதட்டம்னா பதற்றம். ஓகேங்களா? வெண்கலம்னா வெண்கலம், மணத்தக்காளினா மணி தக்காளின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? அடை மலை அதுதான் சரியான விடை. ஸோ இதிலே வாங்க, அப்படியே நீங்கள் அந்த கேட்ட இந்த அற்ப ஆவி அப்படின்றது காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள், நூற்றி முப்பத்தி நாலு அப்பாவி என்பது என்னது? அற்ப ஆவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது அமக்களம் அப்படின்னா அமர்க்களம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வலுவுச்சொற்களை திருத்த சொல்லு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இன்னொரு கொஷின் வந்து அந்த வேர்க்குரு அப்படின்றது என்ன அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ ஒரே பேஜில் நூற்றி முப்பத்தி நாலாவது கொஷின், நூற்றி ஐம்பத்தொன்னாவது கொஷின் அப்படியே எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வெண்கலம் அப்படின்னா வெண்கலம், ஓரவத்தி அப்படின்னா ஓரகத்தி. ஓகேங்களா? அதில் நம்ம சொல்கிற சொல் தான், அதை வந்து எவ்வாறு ரீஃபார்ம் ஆகுது அப்படின்னு ஒரு டைம் நீங்கள் படிச்சிட்டே போயிடும். பாவக்காய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஆனால் பாகற்காய் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் தெரியும், தெரிஞ்சதை ஈஸியாக வாசித்துருங்க. தெரியாதது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, தனியாக ஒரு நோட்டில் எழுதிருங்க. ஓகேங்களா? ஒரு நோட்டில் வலுவு சொல் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நோட் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. எக்ஸாம் போகிறது முன்னாடி ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கூட ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போட்டலாம். இதுக்கு ரொம்ப மனப்பாடம் பண்ணணும், ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண அவசியமே இல்லை. ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் எனக்கு தெரிஞ்சு போதும். ஓகேங்களா? ஸோ கொஷின் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் தான் எடுத்துருக்காங்க. இந்த மெட்டீரியல் வந்து P D F வந்து லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் சேனலில் கொடுக்குறேன், டவுன் பண்ணி படிங்க. ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் ரொம்ப நன்றி. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து புக் ப்ரூஃப் போட்டு வரோம். ஓகேங்களா? ஷார்ட்ஸாகவும் நான் போட்டு வரோம், வீடியோவும் கொடுத்துட்டு வரேன், பாருங்கள். ஓகேங்களா? Okay sir, thank you.